வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க படத்தோட கதை கலையரசி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ரஜினி மோகனோட ரூமுக்கு துள்ளி குதிச்சபடி போக அங்க அவர் கன்னத்துல கை வச்சபடி ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்கார். அவர் சோர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு விளையாட்டா அவரோட பின்னாடி வந்து ரஜினி தலை என்ன இது அப்படின்னு கோமாளி கோவமா ரஜினியை கேட்கிறார். உங்க முகம் சோர்ந்து தானே இருக்கு அப்படின்னு ரஜினி கேட்க, முகம் மட்டுமா உடம்பு உள்ளம் எல்லாம் சோர்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்றார் மோகன். உள்ளம் சோர்ந்து இருந்தா உள்ளத்தை மகிழ்ச்சி படுத்தணும்னு சொல்லி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க ரஜினி. ஆனா அது ஒண்ணும் அவர்கிட்ட பலிக்காம போக எரிச்சலோட வாணி சொன்னது ஒண்ணுமே பலிக்கல அப்படின்னு ரஜினி சொல்ல, வாணிங்கிற பேரை கேட்டதும் மோகனுக்கு புத்துணர்ச்சி வந்துடுது. வாணி என்ன சொன்னா அப்படின்னு அவசரமா மோகன் கேட்கிறார். நான் இப்படி ஆடி பாடுனா உங்க மனசுலயும் காதல் பிறக்கும்னு சொன்னா அப்படின்னு ரஜினி சொல்றாங்க. வாணி காதல்னு மோகன் யோசிக்க அவர் மேல விழுந்து காதலை பத்தி உங்களுக்கும் தெரியாதான்னு ரஜினி கேக்குறாங்க. அவருக்கா தெரியாது, ஆனாலும் தெரியாதுன்னு அவர் சொல்ல, வாணிய கத்து கொடுக்க சொல்லவா அப்படின்னு ரஜினி கேக்குறாங்க. இதுக்காகத்தானே அவர் காத்துக்கிட்டு இருந்தார், இப்பவே என்ன கூட்டிட்டு போறியா அப்படின்னு ஆர்வமா அவர் கேட்க சரின்னு சொல்லிட்டு அவரோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க ரஜினி. ரஜினி கூட கோமாளியும் வாணியோட ரூமுக்கு போறத பார்த்ததும் அங்க காவல் காத்துக்கிட்டு இருந்த வீரன் அந்த மேட்டரை தின்னாக்கு சொல்ல ஓடுறான். வாணி வாணின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரஜினி வாணியோட ரூமுக்குள்ள நுழையறாங்க. ரஜினியோட கோமாளிய பார்த்ததும் இவர் ஏன் இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு வாணி கோவமா கேட்க, என்ன மாதிரி இவருக்கும் காதல்னா என்னன்னு தெரியல, அதனால அவருக்கும் நீ கத்துக்கொடுன்னு ரஜினி சொன்னதும் சேச்சன்னு பதறாங்க வாணி. என்ன பொம்பளை நீ அப்படின்னு வாணி கேட்க, அதுக்கு மோகன், இவ ஒரு வினோதமான பெண், இவளை கோபிக்காம இருந்தா நம்ம எவ்வளவோ காரியங்களை சாதிக்கலாம்னு சொல்லிட்டு வாணிய பார்த்து மோகன் சைகையால ஏதோ சொல்ல ட்ரை பண்றார். ஆனா அவர் பக்கம் திரும்பி பார்த்தாதானே வாணி, எனக்கு நீங்க ஒண்ணும் புத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு வாணி சொல்லிட்டு ரஜினி கிட்ட, ரஜினி நீ இவரை இப்ப கூட்டிட்டு போறியா இல்ல நான் போகட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரஜினி அங்க இருந்து நகர அவங்க பின்னாடியே போய் அவங்களோட கைய பிடிச்சு மோகன் ரஜினியை பார்த்து, ரஜினி நீ இங்கேயே இரு, நாம இங்கே காதல் பாட்டு பாடுவோம்னு சொல்றார். அதை கேட்டதும் வாணிக்கு கொஞ்சமும் சகிக்கல. கர்மம் கர்மம் எப்படியாவது தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வாணி கிளம்ப மோகன் வாணியும் அவரும் பாடின காதல் பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டை கேட்டதும் திகைச்சு போய் திரும்பி பாக்குறாங்க வாணி. வாணியோட பார்வை தாம் மேல விழுந்ததும் ரஜினிக்கு தெரியாம பின்னால கையால சைகை காட்டுறார் மோகன். அந்த பாட்டை கேட்டதும் வாணிக்கு வந்திருக்கிறது மோகன்கிறது தெரிஞ்சிடுது. இது எதுவும் தெரியாத ரஜினி மோகன் கிட்ட ஏன் பாடுறதை நிறுத்திட்டீங்க, பாடுங்கன்னு ஆசையா சொல்ல, அதுக்கு மோகன் எனக்கு அவ்வளவுதான் தெரியும், மீதி வாணிய கேளு அப்படின்னு சொல்றார். மீதி பாட்டை வாணி பாட அடுத்து மோகன் பாடுறார். ஆனா ரஜினி இது தனக்காக பாடுற பாட்டுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும், அதாவது வாணியும் மோகனும் கண் கலங்கி உணர்ச்சி வசப்பட்டு பாட்டு பாடுறதை ஸ்டாப் பண்ணிட்டு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க.
ரஜினிக்கு ஒன்னும் புரியல. ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு வாணி பக்கத்துல போய் அவங்கள பாட சொல்றாங்க. வாணி கண் கலங்கி பாட்டு பாட அவங்க கண் கலங்குறத பார்த்து மோகனும் கண் கலங்கி பாட்டு பாடுறார். அந்த சமயத்துல கரெக்டா பூஜை வேலை கரடி மாதிரி தின்னா வந்து நிறுத்துன்னு மோகனை பார்த்து அதட்டுறார். மோகனை பார்த்து, ஏ கோமாளி, என்னோட அனுமதி இல்லாம இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையான்னு தின்னா கேட்க, மோகன் சிரிச்சுக்கிட்டே, நானா தானே வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, என்ன வேற யாராவது கூட்டிட்டு வந்தா ஏன் வரக்கூடாது அப்படின்னு அவர் திரும்பி கேட்க, எதிர்த்தா பேசுற நீ அப்படின்னு மோகன் மேல தின்னா எகிற தளபதின்னு குரலை ஒசத்தி மோகனுக்கும் தின்னாவுக்கும் நடுவுல வந்து நிக்கிறாங்க ரஜினி. இவரை கண்டிக்க உங்களுக்கு உரிமை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு சொல்லி மோகனோட கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க ரஜினி. ரஜினி பின்னாடி போன மோகன் திரும்பி வந்து தின்னாவுக்கு அவங்க மண்டலத்து பாணியில வணக்கம் வச்சுட்டு போறார். கோமாளியா வந்து எல்லாரையும் ஏமாளியாக்க பாக்குறான்னு தின்னா திட்டிக்கிட்டு வாணிய பார்த்ததும் கிலோ கிலோவா வழிஞ்சபடி வாணின்னு ஒரு இழிப்போட கூப்பிட்டு, இவனால உனக்கு ஏதாவது இடைஞ்சல் இருந்தா சொல், தொலைச்சிடுறேன் அப்படின்னு வீராவேசமா சொல்றார் தின்னா. அப்படியா அப்படின்னு வாணி கேட்க உடனே தின்னா, ஆமா சொல்லு, என்ன செய்யணும் அப்படின்னு ஆர்வமா தின்னா கேட்க, ஒண்ணும் இல்ல, இந்த இடத்த விட்டு நீங்க உடனடியா போகணும் அப்படின்னு வாணி சொன்னதும் அவர் முகம் அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மாற அங்க இருந்து மறு வார்த்தை பேசாம கிளம்பிடுறார் தின்னா. தலைவா தலைவான்னு அவசரமா கூப்பிட்டுக்கிட்டே தலைவரோட ரூமுக்குள்ள நுழையிறார் தின்னா. என்னன்னு தலைவர் அவசரமா கேட்க, நம்ம மண்டலத்தோட விஞ்ஞான ரகசியங்கள் நுணுக்கங்கள் எல்லாத்தையும் உங்க பொண்ணு அம்பலம் ஆக்கிடுவா போல இருக்கு அப்படின்னு பதறிக்கிட்டே கோவமா சொல்றார் தின்னா. என்ன பண்ணுனான்னு தலைவர் கேட்க, அந்த கோமாளியோட சுத்திக்கிட்டு இருக்கா, அவனை நம்மளோட எல்லா அறைக்கும் கூட்டிட்டு போறா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றார் தின்னா. போகட்டும் போகட்டும் அப்படின்னு தலைவர் ரொம்ப சந்தோஷமா சொல்ல, அதை கேட்டு தின்னாவுக்கு ஒரே ஆச்சரியம். நம்மளோட பெருமைகளை எடுத்து சொல்றா அப்படின்னு தலைவர் சொல்ல, அவன் வேற மண்டலத்தோட ஒற்றனா இருந்தா அப்படின்னு தின்னா கேக்குறார். அடடா, உனக்கு எப்பவுமே சந்தேகம்தான் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்றார் தலைவர். அப்ப அங்க வர்ற ரஜினி, அப்படி சொல்லுங்கப்பா, எப்ப பாரு கோமாளிய பாக்காத பேசாதன்னு சதா என்ன தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்காருன்னு அடுத்து ரஜினி அவங்க அப்பா கிட்ட தின்னாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நான் அவன் கூட இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு அவங்க அப்பா கிட்டே ரஜினி சொல்ல, அதை கேட்டு அவங்களோட அப்பாவும் அப்படியா அப்படின்னு அவன் கூடவே இருன்னு சொல்லிட்டு தின்னா கிட்ட இனிமே என்னோட மகளோட விஷயத்துல தலையிடாத அப்படின்னு ஆணையிடுறார் தலைவர். அதுக்கு தின்னா, உங்க நன்மைக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எங்க நன்மையை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு தலைவர் ரொம்ப கோவமாவும் கட் அண்ட் ரைட்டாவும் சொல்லிட்டு, வாணிக்கு பட்டம் கொடுக்க ஏற்பாடு செய்ய சொன்னானே என்னாச்சு அப்படின்னு கேக்குறார் தலைவர். நடந்துகிட்டே இருக்குன்னு தின்னா சொல்ல, இதுக்கு மேலையும் லேட் பண்ண வேணாம், எல்லா பயிற்சியும் முடிஞ்சிடுச்சு, இந்த மண்டலம் காணாத ஒரு விழாவை நடத்தி வாணிக்கு கலையரசிங்கிற பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு ஆணையிடுறார் தலைவர். தலைவர் சொன்னதுக்கு மறுப்பேது, சரின்னு சொல்லிட்டு போயிடுறார் தின்னா. ரஜினி கூட்டிட்டு போனதால மோகனுக்கு வாணி இருக்கிற இடம் தெரியும் இல்லையா, அதனால யாருக்கும் தெரியாம மோகன் வாணியோட ரூமுக்கு போறார். அங்க மோகனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா, உங்களை இவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியும்னு நான் நினைக்கவே இல்லைன்னு வாணி சொல்ல, நினைச்சு பார்க்க முடியாத சோதனையெல்லாம் தாண்டி வந்திருக்கேன்னு மோகன் சொல்றார். மோகனோட கையை பிடிச்சுக்கிட்டு, மோகன், நான் உங்களை பார்த்த உடனே நான் இழந்தது எல்லாம் என்னை தேடி வந்தது போல இருக்கு அப்படின்னு ரொம்ப நிம்மதியோட சொல்றாங்க வாணி. நான் வந்தது பெருசு இல்ல, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து எப்படி தப்பிக்க போறோங்கிறது தான் எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப கவலையோட சொல்றார் மோகன். ஆமா, பறக்கும் தட்டு இல்லாம நம்ம இங்க இருந்து போகவே முடியாது அப்படின்னு வாணி சொல்ல, அந்த பறக்கும் தட்டை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ரஜினியோட அப்படி நெருங்கி பழகினேன்னு ரொம்ப வருத்தமா சொல்றார் மோகன். எந்த காதலியும் சகிக்க முடியாத காட்சியை உன் முன்னால நடத்தி காட்டும்படி ஆகிடுச்சு அப்படின்னு குற்ற உணர்ச்சியோட மோகன் சொல்ல, பரவாயில்ல மோகன், உங்க மேல எனக்கு பூரண நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க வாணி. ஆனா கள்ளங்கபடம் தெரியாத அந்த ரஜினியை ஏமாத்துறதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு வாணி சொல்ல, நான் என்ன செய்யறது, வேற வழி இல்லையேன்னு மோகன் சொல்ல, திடீர்னு ஒரு சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டை கேட்டு வாணி பதற அவங்கள பயப்பட வேண்டான்னு ஆறுதல் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறார் மோகன். மோகன் ஓடி வர்றதை பாக்குற தின்னா அவர் மேல ஒரு வாளை வீசுறார். ஆனா சமயோஜிதமா மோகன் குனிய அந்த வாள் வேற ஒரு இடத்துல போய் குத்தி நிக்குது. இந்த மண்டலத்தோட தலைவர் கூட என்னோட வார்த்தையை மீறினது கிடையாது. ஆனா நீ என்னோட கட்டளையை மீறி அடிக்கடி வாணியை மீட் பண்ற. இதுக்கு ஒரு முடிவு கட்டாதான் நான் வந்திருக்கேன், எடு வாள அப்படின்னு சண்டைக்கு கூப்பிடுறார் தின்னா. அடுத்து என்ன நடக்கும்? இந்த சண்டையில மோகன் ஜெயிப்பாரா? எப்படி மோகனும் வாணியும் திரும்ப பூமிக்கு வருவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.